அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் பதிமூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன. திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் ஜீரோ டிகிரி செல்சியஸ் மற்றும் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் எனில் ஐந்து நாள்களின் வெப்பநிலைகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது. கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னாவே நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஏ எடுத்துக்கணும், comma A plus D, A plus two D, A plus three D. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? திங்கள், செவ்வாய், புதன், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. ஓகேங்களா? அஞ்சு நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ திங்கட்கிழமை ஏன்னு எடுத்துக்கிறோம், செவ்வாய்க்கிழமை ஏ ப்ளஸ் டின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் ஜீரோ டிகிரி செல்சியஸ். அப்போ திங்கள் முதல் புதன் வரை இதை நம்ம கூட்டினோன்னா என்ன வருது? ஜீரோ வருதுன்னு சொல்கிறாங்க. ஏ எழுதிக்கலாங்களா? A plus A plus D plus A plus two D equal to இதெல்லாம் கூட்டினா என்ன வருது? ஜீரோ வருது. ஓகேங்களா? இப்போ மூன்று ஏ கூட்டல் மூன்று டி ஈக்குவல் டு ஜீரோ, மூணு காமனாக எடுக்கிறோம். அப்போ A plus D equal to zero, then A three வந்து என்னவாகிடும்? கேன்சல் ஆகிடும். அடுத்தது என்ன பண்ணலாம்? A equal to plus D opposite side போச்சுன்னா மைனஸ் டி. ஓகேங்களா? இது அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். புதன்கிழமை முதல் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை. இப்போ எழுதிக்கலாங்களா? இதனுடைய கூடுதல்னா A plus two D plus A plus three D plus A plus four D. இதெல்லாம் கூட்டினா என்ன வருதா நமக்கு? பதினெட்டு வருதுங்களாம். சரி, இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஏ இருக்குது. ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சு நாலும் ஒன்பது, ஒன்பது டி ஈக்குவல் டு பதினெட்டு.
இதில் மூணு காமனாக எடுக்கலாங்களா? மூணு காமனாக எடுத்தால் ஏ ப்ளஸ் மூணு மூணு ஒன்பது, அப்போ மூணு டி ஈக்குவல் டு பதினெட்டு. சரிங்களா? இப்போ A plus three D equal to பதினெட்டு பெருக்கலாக இருக்குது, ஆப்போசிட் சைடு போனால் வகுத்தலாக மாறும். ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ A plus three D equal to என்னதுங்க? ஆறு. நமக்கு ஏற்கனவே தெரியும் ஏவுடைய வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் டி அப்படின்ட்டு. ஸோ அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாங்களா? இப்போ minus D plus three D equal to ஆறு. அப்போ த்ரீ டியில் ஒரு டி போயிடுச்சுன்னா two D, two D equal to ஆறு, டி ஈக்குவல் டு ஆறு பை ரெண்டு என்னவாயிடுங்க? கேன்சல் பண்ணால் மூணு வந்துடும். அப்போ டிவுடைய வேல்யூ மூன்றுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் இங்கே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் ஏ வந்து என்னது? மைனஸ் டி. அப்போ டி வந்து மைனஸ் ஏ. அப்போ ஏவுடைய வேல்யூ என்னதுங்க? மைனஸ் மூன்று. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ திங்கட்கிழமை அதனுடைய வெப்பநிலை எப்படி இருக்கும்? திங்கட்கிழமை வந்து நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? ஏ. ஏன்றது value minus three degree Celsius. ஓகேங்களா? அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்னென்னு எடுத்திருக்கோம்? ஏ ப்ளஸ் டி. ஏவுடைய வேல்யூ மைனஸ் த்ரீ, டி உடைய வேல்யூ ப்ளஸ் த்ரீ. மைனஸ் த்ரீயில் ப்ளஸ் த்ரீ போயிடுச்சுன்னா ஜீரோ, ஜீரோ டிகிரி செல்சியஸ். அடுத்தது புதன்கிழமை A plus two D, A வந்து மைனஸ் மூன்று, டூ இன்ட்டு த்ரீ மைனஸ் மூன்று கூட்டல் ஆறு என்ன வருங்க? த்ரீ டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? அடுத்தது வியாழன் A plus three D minus மூன்று கூட்டல் மூன்று இன்ட்டு மூன்று, அப்போ மைனஸ் மூன்றில் ப்ளஸ் ஒன்பது, அப்போ ஆறு டிகிரி செல்சியஸ். அடுத்து வெள்ளிக்கிழமை A plus four D minus மூன்று கூட்டல் நான்கு இன்ட்டு மூன்று மைனஸ் மூன்று கூட்டல் பன்னிரெண்டு, இப்போ பன்னெண்டில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்பது டிகிரி செல்சியஸ். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஐந்து நாட்களின் வெப்பநிலைகளை காண்க. அப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கணக்கில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.